شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் குர்ஆனில் அல்லாஹ் கூறியுள்ள பெண்கள் என்கின்ற இந்த தொடர் தலைப்பின் கீழ் மற்றொரு பெண் குறித்த தகவல்களை அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அவர்கள் யார் என்று கேட்டால், அவர்கள்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார். இவருடைய பெயர் என்ன என்று குறிப்பிடப்படவில்லை, இவருடைய கணவரின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இவரை பற்றி என்ன அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ அதிலிருந்து ஒரு முக்கிய தகவலை எடுத்துக்கொள்வதற்காக இவர்களை பற்றி அல்லாஹ் சொன்ன ஆயத்துக்களை நாம் அணுகவிருக்கிறோம். அல்லாஹ் தாலா இவர்களை பற்றி சொல்லக்கூடிய செய்திகளில் உள்ள படிப்பினைகளை அறிந்து கொள்வதற்கு முன்பு உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்வதற்காக ஒரு தகவலை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய ஆளுகையின் கீழ் வாழ்ந்த மக்களில் ஒரு தம்பதியினருக்கு பிறந்தவர்களாக இருந்தார்கள். சிறு வயதிலே அவர்கள் உயிர் வாழ்வதற்குரிய சூழல் கேள்விக்குறியானதாக இருந்த நிலையில்தான் பிறந்தார்கள். காரணம் என்ன, நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஃபிரௌன் அவனுடைய சமுதாயத்தில் ஒரு பிரிவினரை மட்டும் பிரித்து வைத்து அவர்களுக்கு பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை கொன்று விடுவான், அவர்களுடைய பெண் குழந்தைகளை விட்டு விடுவான். இது ஃபிரௌன் கடைபிடித்து வந்த நடைமுறை. இந்த நடைமுறையின் அடிப்படையில் மூசா அவர்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் மூசா அவர்கள் உயிர் வாழ்வதே சந்தேகம் என்கின்ற ஒரு சூழல் நிலவியது. மூசா அவர்களை பெற்றெடுத்த அவருடைய தாயார் ஒரு மிகப்பெரிய கவலையை அடைந்தவர்களாக இருந்தார்கள், மிகப்பெரிய பயத்தை அடைந்தவர்களாக இருந்தார்கள். எதற்காக? நாம் பெற்றெடுப்பதோ ஒரு ஆண் பிள்ளைய, இந்த பிள்ளைய நாம் எப்படி ஃபிரௌனுடைய ஆட்களுடைய கண்களில் இருந்து காப்பாற்ற முடியும்? குழந்தை என்றால் அழும், அழுதால் அது என்ன குழந்தை என்று அறிந்து கொள்வதற்காக ஃபிரௌனுடைய ஆட்கள் வருவார்கள், ஆண் குழந்தை, ஸோ அவர்களை கொன்று விடுவான். அந்த மாதிரியான ஒரு சூழலில் கவலையும் பயமும் மூசா அவர்களுடைய தாயாருக்கு ஏற்பட்டது. எதற்காக? பிறந்தது ஆண் குழந்தை என்பதற்காக. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தோம். என்ன? இம்ரானுடைய மனைவி அல்லாவிடத்திலே, இறைவா என் வயிற்றில் உள்ளதை உனக்காக என்று நான் முடிவு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை பிறந்தபோது மரியம் என்ற பெயர் வைக்கக்கூடிய பெண் குழந்தையா பிறந்தது. இம்ரானுடைய மனைவி ஆண் பிள்ளையா இருந்தால் அல்லாவுக்கு அர்ப்பணிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருந்த நேரத்தில் பெண் பிள்ளையா பிறந்துருச்சு.
அதை அவங்க அல்லாஹ் கிட்ட சொன்னாங்க, இறைவா நான் பெண் பிள்ளையா பெற்றெடுத்துட்டேனே. இங்க என்ன மூசா அவருடைய தாயாருடைய நிலைமை என்ன? ஆம்பளை பிள்ளையா பெற்றுட்டேனே. பொம்பளை பிள்ளையா பெற்றிருந்தா அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் பெற்றெடுத்தது ஒரு ஆண் பிள்ளை. ஆண் பிள்ளைகள் என்று சொன்னால், அதுவும் குறிப்பாக பனு இஸ்ரவேலர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் என்று சொன்னால் ஃபிரௌனுக்கு அறவே பிடிக்காது, உடனே கொலைதான், அந்த குழந்தை கொல்லப்பட்டு விடும். எந்த அளவிற்கு அந்த பெண் பயந்திருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்காக ஒரு செய்தியை, இதன் பின்னணியில் உள்ள ஒரு விளக்கத்தை சொல்றேன். எந்த சமுதாயத்திலும் ஆண்கள் தங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதியை தாங்கிக் கொள்வார்கள், பெண்களும் கூட தங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளை தாங்கிக் கொள்வார்கள். ஆனால் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது அநீதி என்று வந்துவிட்டது என்று சொன்னால் வரிந்து கட்டிக்கிட்டு நிற்பாங்க. நீங்களும் சரி நானும் சரி, ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளோட எதுக்கோ சண்டைக்கு வரான் அப்படின்னு சொன்னா முடிஞ்சா சண்டை போடுவோம், நம்ம பக்கம் நியாயம் இருந்தா சண்டை போடுவோம், சொல்லி புரிய வைப்போம், இல்லை அமைதியா போயிடுவோம். பொம்பளைங்களும் அப்படிதான். எங்கே ஒரு இடத்துல அக்கம் பக்கத்து பெண்களால் ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துருச்சுன்னு சொன்னா சண்டை போடுவாங்க, இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. இது பக்கத்து வீட்டுக்கார பையனுடைய பையன், பக்கத்து வீட்டுக்காரில் இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து நம்ம பையனை டச் பண்ணிட்டான், பென்சிலில் குத்திட்டான், இல்லை காதை திருகிட்டான், இல்லை அவன் சைக்கிளை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்தில் என்ன நடக்கும் என்பது நமக்கே தெரியும். ஏன்? நம்ம பிள்ளைகள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய பாசம் அது அளப்பரியது என்பதை நாம் உணர்த்துவதற்காக, இல்லை உணர்ந்தவர்களாக உடனே களத்தில் இறங்கும். இதுதான் உலகம் முழுவதும் உள்ளது. ஆனால் இந்த சமுதாயம் எப்படி இருந்திருக்கு பாருங்க. ஆண் பிள்ளைகளை, பிறந்த பிள்ளைகளை கொன்றொழிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆட்சியாளர்களுக்கு கீழ் இருந்து கொண்டு, ஃபிரௌனுக்கு கீழ் இருந்து கொண்டு, இந்த சமுதாயத்தில் ஆண்களும் கணிசமாக இருந்து கொண்டு இந்த கொலையை தடுப்பதற்கு முன்வர முடியாதவாறு அவ்வளவு பெரிய பலகீனப்பட்ட நிலையில் இருந்தாங்க. அதுதான் உண்மை. அதனால தான் குழந்தைகள், ஆண் பிள்ளைகள் கொல்லப்படுவதை தடுக்க முடியல அவங்களால. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த அநியாயத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அல்லாஹ்வே களமிறங்கக்கூடிய அளவிற்கு, அல்லாஹ்வே திட்டம் தீட்டக்கூடிய அளவிற்கு ஃபிரௌனுடைய ஆளுகை அவ்வளவு கொடியதா இருந்தது, அவ்வளவு அபரிவிதமான செல்வாக்கு மிக்கதா இருந்தது. ஏன்? அவனுடைய ஆட்சி பகுதிக்கு சுற்றி உள்ள பகுதிகளிலே ஏராளமான விளைச்சல் தரக்கூடிய விதத்தில் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பகுதி. ஆறு ஓடிச்சுன்னாலே அங்கே உணவுக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. உணவுக்கு எந்த பஞ்சமும் இல்லைன்னு சொன்னா மக்களுக்கு எந்த கவலையும் இருக்காது. இப்போ அரசனாக உள்ளவனுடைய தலையில் அரக்க குணம் என்று சொல்வார்களே, கெட்ட குணம், அது இது போன்ற மண்ணில் இருக்கக்கூடிய அரசர்களுக்கு மூளையில் ஏறிவிட்டதுன்னு சொன்னா அவங்களுடைய ஆட்டத்திற்கு அளவே இருக்காது. எங்கே உணவு அபரிவிதமாக வழங்கப்படுகிறதோ அங்கே உள்ள அரசர்கள் அந்த உணவை தந்த அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய விதத்தில் அந்த உணவை சாப்பிடக்கூடிய மக்களுக்கு அவர்கள் ஏராளமான நலன்களை செய்யக்கூடிய விதத்தில் இருக்கணும். இங்கே மாறா இருக்கு, தலைகீழா இருக்கு. அதனுடைய விளைவா ஆண் குழந்தைகள் தொடர்ந்து கொன்றொழிக்கக்கூடிய நிலை. அல்லாவே இந்த ஃபிரௌனுக்கும் ஹாமானுக்கும் அவனுடைய படையோருக்கும் பாடம் நடத்த போகிறேன் என்று முடிவு செய்து மூசா அவர்கள் பிறந்தவுடனே மூசாவின் மூலமாக அல்லாஹ் திட்டம் போட்டதுதான் இந்த செய்தி. முழுக்க முழுக்க மூசா அவர்களுடைய பிறப்பிலிருந்து மூசா நபியாகி ஃபிரௌன் கடலுக்குள் மூழ்கக்கூடிய நாள் வரை எல்லா காய்களும் அல்லாஹ் நகர்த்தியது தான், எல்லா புள்ளிகளையும் அல்லாஹ் இணைத்தது தான். அதுல முதல் புள்ளி என்ன? மூசா குழந்தையாக தாயாருடைய கையிலே, அம்மாவுடைய கையிலே குழந்தை அழும், பசிக்கு அழும், பிறந்த குழந்தை அழும். இந்த மாதிரி அழக்கூடிய குழந்தையை வைத்துக்கொண்டு அதை காப்பாற்றுவதற்கு வழி தெரியாமல் பலகீனமான நிலையிலே தன்னுடைய பிள்ளையை பார்த்து பரிதவிக்கும் போது அவுஹைனா இலா உம்மி மூசா, மூசாவுடைய தாயாருக்கு நாம் வஹி இறக்கிறோம், வஹியை சொன்னோம். அன் அர்தினிஹி, அவருக்கு நீ பால் ஊட்டு. முதல்ல இந்த குழந்தை அழுகையை நிறுத்துவதற்கு பால் ஊட்டு. பால் குடிச்சிச்சுன்னா குழந்தை என்ன செய்யும்? குடிக்கும் போதும் அழாது, குடித்த பிறகும் கொஞ்ச நேரம் அழாது. ஏன்? அந்த வேலை அது தடைபடுவதற்காகத்தான் பால் ஊட்டுவது. முதல்ல அல்லாஹ் என்ன அறிவுரையை சொல்றான்? அவருக்கு முதல்ல பாலை கொடுங்க. பாலை கொடுத்த பின்னாடி ஃபஇதா கிஃப்தி அலைஹி, அவர் குறித்து உங்களுக்கு பயம் இருந்தா, இந்த குழந்தையை நாம் எப்படி காப்பாற்ற போகிறோம் என்று பயம் இருந்தால் நீங்க என்ன செய்யணும்? ஃபஅல்கிஹி ஃபில் யம்மி, இவரை தூக்கி கடல்ல போட்டுடுங்க. அடுத்தது அல்லாஹ் சொல்றான், வலா தகாஃபி, பயப்படாத, வலா தஹசனி, நீ கவலையும் படாத. அல்லாஹ் அந்த குழந்தையுடைய அழுகையை நிறுத்துவதற்கு முதல்ல சொன்னது ஆறுதலா இருக்கும். அடுத்து சொன்னது எவ்வளவு பதட்டமா இருக்கும். கடல்ல போடுறதா, பெற்றெடுத்த குழந்தையை கடல்ல போடுறதா, கடலில் மூழ்கிவிட்டால், கடலுடைய ஓட்டத்திலே காணாமல் போய்விட்டால், இல்ல கடல்ல போட்டு கடல்ல எத்தனை நாள் தான் அது இருக்க போகுது, விடிஞ்சா தெரிஞ்சிட போகுது ஒரு ஆம்பளை புள்ள கடல்ல இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பா இது அடிமை குலத்தினுடைய பிள்ளை தான் தெரிஞ்சு போயிடும். என்ன இரவுல நடக்க இருந்ததோ அது பகல்ல நடக்க போகுது. இப்ப என்ன நடக்க இருக்கிறதோ அதுதான் பிந்தி நடக்க போகிறது. இந்த கவலையோடு அவங்க இருக்கும்போது அல்லாஹ் சொன்னா, வலா தகா, பயப்படவும் செய்யாத, வலா தஹசனி, கவலையும் படாத, நீ இவருக்கு பாலை கொடு, பயந்தினா கொண்டு போய் கடல்ல போடு, நான் அவரை தூதராக மீண்டும் உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாவே சொல்லிட்டான், வஹியா சொல்லிட்டான். சொன்ன உடனே அவர்கள் அந்த வேலையை செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? பாலை குடிப்பாட்டுறாங்க, என்னமோ பேக் பண்ணி அல்லாஹ் சொன்ன மாதிரி போட்டுட்டாங்க. சரி, அல்லாஹ் தானே சொன்னா, அதை நம்ம செஞ்சிட்டோம், நம்ம பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்கலாம். குழந்தை பிறந்தா அந்த இடத்துல அசுத்தங்கள் இருக்கும், சுத்தம் பண்ணலாம், அடுத்தடுத்த வேலைகளை சமையல் செய்யலாம், கணவர் இருப்பார், வேற குழந்தைங்க இருக்கும், அந்த வேலையெல்லாம் அவங்க பார்க்கல. அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா. கடல்ல போட்ட பின்னாடி என்ன என்னுடைய குழந்தைக்கு ஆகும், எப்படி அது என்னிடம் திரும்ப வரும் என்ற ஏக்கமும் பரிதவிப்பும் அந்த உள்ளத்திலே ஊசலாடி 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 எதிரே நடக்கக்கூடிய எதன் மீதும் கவனம் செலுத்த முடியாதவர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? உள்ளம் காலியாக கிடக்கும். நீங்க ஏதாவது முக்கியமான ஒன்றை தொலைச்சிட்டு வீட்டில் அமைதியாக அமர்ந்திருக்கும் போது உங்க முன்னாடி உங்களுக்கு விருப்பமே இல்லாத ஒன்று நடந்தா கூட எந்த ரியாக்ஷனும் காட்ட முடியாது. ஏன்? உள்ளம் காலியாக கிடைக்கும். இதற்கு முன்னாடி இருந்த எந்த எண்ணங்களும் இருக்காது. இப்போ இருக்கிற எண்ணங்கள் நமக்கு என்னவாக திரும்ப வரும் அப்படின்றதும் தெரியாது. நம்ம என்ன செய்வது என்றே தெரியாது. அல்லாஹ்வே வர்ணிக்கிறார், வ அஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா. மூசாவுடைய தாயாருடைய உள்ளம் காலியா போயிடுச்சு, எம்டி ஆயிடுச்சுன்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இந்த காலியான உள்ளத்தோடு அவங்களுக்கு என்ன படபடப்பு இருந்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன் காதத் ல துபுதி பிஹி லவ்லா அர் ரபத்னா அலா கல்பிஹா. அவருடைய உள்ளத்தை நாம் பலப்படுத்தி இருக்காவிட்டால் அவர் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்து விட்டு அது ஆண் பிள்ளை என்ற காரணத்தினால கடல்ல போட்டுட்டேன்னு வெளியே சொல்லி பதறி இருப்பாங்க, வெளியே சொல்லி புலம்பி இருப்பாங்க. அந்த அளவுக்கு உள்ளம் அந்த குழந்தையை நினைச்சு நினைச்சு அப்படியே விம்மி அழுது வாய்கள்ல இருந்து ஏன் இப்படி கவலையா இருக்கிறேன்னு யாராவது கேட்டுட்டாங்கன்னு சொன்னா நான் என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிடக்கூடிய அளவுக்கு உள்ளம் பதட்டத்துல, பயத்துல, கவலையில. அல்லாஹ்வே சொல்றான். அவ்வளவு காலியான அந்த உள்ளத்தை அல்லாஹ் உறுதிப்படுத்தி மீண்டும் அவரை மூசா அவர்களை அம்மாவோட சேர்த்துக்கிறான். அது பிந்தி உள்ள வரலாறு, அது நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இதுல என்ன நான் உங்களுக்கு புரிந்து கொள்ள ஆசைப்பட வைக்கிறேன்னு சொன்னா, எனக்கு என்ன புரிந்து கொள்ள இதுல முடிகிறதுன்னு சொன்னா, ஒரு தாயினுடைய பாசத்தை அல்லாஹ் எவ்வளவு அழகா எடுத்து காட்டுகிறான். இந்த உலகத்துல தாயினுடைய பாசம் இருக்கா இல்லையா, அது ரொம்ப அலாதியானது என்பது நம் அனைவருக்கும் புரியும். ஆனால் நமக்கு நம்முடைய தாயார் காட்டிய பாசம் புரியவே புரியாது, தெரியவே தெரியாது. ஏன்? ஏன்னா அந்த பாசத்தை நாம் அனுபவிக்கும் போது நம்ம தாயாரோடு நமக்கு எந்த புரிந்துணர்வும் கிடையாது. நம்ம தாயாரா நம் மீது பொழிந்த அன்பு மட்டும்தான் நாம் அனுபவித்தோம். ஆனால் தாய் பாசம் பற்றி நமக்கு எல்லாம் நல்லா தெரியும். தாயினுடைய பாசம் எவ்வளவு அதிகமாக இருக்குது என்பதை அறிந்து கொள்வதற்காக ஒரு சின்ன உதாரணம். தாய் என்பவரிடம் ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எழுப்பி விட்டுடுங்க, நான் அசந்து தூங்கிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி மட்டும் பாருங்க. அம்மா கிட்ட சொல்லி பாருங்க. அந்த அம்மா 6 மணிக்கு எழுப்பி விடுன்னு நீங்கள் சொல்லிட்டு தூங்கினா 5:30க்கே 6:30 ஆயிடுச்சுன்னு எழுப்பி விடும். ஏன்? அந்த பாசம். என் பையன் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறான், இப்போ இருந்து கிளப்புனாதான் அந்த டைமுக்கு அவன் எழுவான், இப்போ இருந்து கிளப்பணும்னா இவ்வளோ டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னாதான் அவன் எழுவான். நம்மை பற்றி முழுமையான புரிதல் நம்ம தாய்க்கு மட்டுமே இருக்கும். ஏன்? நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினுடைய அசைவையும் சின்னஞ்சிறு பிள்ளையிலிருந்து பார்த்து பார்த்து என்னுடைய பையனுக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது, இந்த சட்டையை போடுவான், இந்த கலரை பிடிக்காது, எல்லாத்தையும் அறிஞ்சு வச்சிருப்பான். ஆனால் அவ்வளவு அறிஞ்சு வைக்கிற தாயார்கிட்ட நம்ம சாதாரணமாக முகத்தை திருப்பிட முடியும். எவ்வளோ சாதாரணமாக முகத்தை திருப்ப முடியும்? உனக்கு வேறு வேலையே இல்லையா போ அப்படின்னு ரொம்ப ஈஸியாக அப்படின்றதுக்குள்ள திருப்பிடுவோம். ஏன் திருப்பிடுவோம்? ஏன்னா அவளுடைய பாசத்தை அனுபவித்து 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 அவள் வேறு நாம் வேறு என்று நமக்கு தெரியவே தெரியும். இப்படி நம்ம பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாளா அவள்? அடுத்த மணி சில மணி நேரத்திலேயே கிளம்புனீங்கன்னு சொன்னால் எத்தனை மணிக்கு வருவேன்னு கேட்பான். ஏன்? இதுதான் தாய் பாசம். இந்த தாய் பாசம் ஒவ்வொரு உலகத்தில், ஒவ்வொரு குடும்பத்தில், ஒவ்வொரு சமுதாயத்தில் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா சமுதாயத்திலும் தாயினுடைய பாசம் தான் அதிகம். மனித சமுதாயத்தில் மட்டும் கிடையாது, விலங்கு சமுதாயத்திலையும், பறவை சமுதாயத்திலையும், பெண்குயின் சமுதாயத்திலும், மீன்கள் சமுதாயத்திலும், எந்த சமுதாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அந்த அந்த இனத்தினுடைய தாயார் அந்த இனத்தினுடைய தன்னுடைய குஞ்சுகளுக்கு குட்டிகளுக்கு எப்படி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது என்பதை பாருங்க. இவ்வளவு அற்புதமா இந்த உலகத்தில் ஒரு பாசத்தை அல்லாஹ் நிலைநிறுத்தி இருக்கிறான். அல்லாஹ் நிலைநிறுத்தினது இது. ஏன்? ஏன்னா இந்த உலகம் இயங்குவதற்கு காற்று, வெளிச்சம், தண்ணீர், உணவு இது மட்டும் தேவையில்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு இணைந்திருப்பதற்கு ஏதாவது ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அதற்கு அன்பு தான் முக்கியம். அந்த அன்பு பல வகையா இந்த உலகத்தில் பரவி இருக்கு. அதுல முதன்மையானதா தாய் பாசம் இருக்கு. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபி, நான் அதிகமாக அன்பு பாராட்ட தகுதியான ஒருவரை பற்றி சொல்லுங்கள்னு சொல்லும்போது உங்க தாய் தான். அடுத்து யாருக்கு? உங்க தாய் தான். அடுத்து யாருக்கு? உங்க தாய் தான். அடுத்து உங்களுடைய தந்தை. இப்படி மூன்று முறை தாய் பாசத்தை நிலைநாட்டக்கூடிய விதத்தில், புரிய வைக்கக்கூடிய விதத்தில் உன் தாய்க்கு தான் நீ கீழ்ப்படிவதில் முதன்மையானவனா இருக்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றான். இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தாய் பாசத்தை நாம் அனைவரும் அனுபவிக்கிறோம், அனைவரும் அனுபவிக்கிறோம். நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த தாய் பாசம் இருக்கா இல்லையா? இதை எவ்வளவு புரிந்து கொண்டிருக்கிறோமோ இதை விட ஒரு படி கூடுதலாக புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய பாசம். அல்லாஹ்வுடைய பாசம் என்ன? அல்லாஹ்வுடைய பாசம். அல்லாஹ்வுடைய பாசத்தை ஏராளமான விதத்தில் அல்லாஹ் வஹீயில புரிய வச்சிருக்கிறான். ஆனா ரசூலுல்லாஹ் ஒரு விதத்தில் புரிய வச்சிருக்கிறாங்க. அது நேரடியா ஒரு தாயினுடைய பாசத்தை வைத்தே புரிய வச்சிருக்கிறாங்க. எப்படி? ஒரு குலத்தை சேர்ந்த பெண் கைதியாக பிடிக்கப்பட்டு இருக்கிறாள். நிறைய பேர் பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் குழந்தைங்களும் இருக்கிறாங்க, ஆம்பளைங்களும் இருக்கிறாங்க, பொம்பளைங்களும் இருக்கிறாங்க. இந்த ஒரு பெண்ணுக்கு மட்டும் அவளுடைய குழந்தை காணலை அப்படின்ற கவலை இருக்குது.
குழந்தையை பார்க்குறா, அவளுடைய குழந்தை கிடைக்கல. ஏதோ ஒரு குழந்தையை எடுத்து பால் கொடுக்குறான். அடுத்த வேலைக்கு ஏதோ ஒரு குழந்தையை எடுத்து பால் கொடுக்குறான். இப்படி பால் கொடுத்து கொடுத்து திடீர்னு அவளுக்கு அவளுடைய குழந்தையே கிடைச்சிருச்சு. சுப்ஹானல்லாஹ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, ஆதாரப்பூர்வமான செய்தி. அந்த குழந்தை கிடைச்ச உடனே அந்த குழந்தையை எடுத்து மடியில வச்சு மாரோட அணைச்சி அந்த குழந்தைக்கு அவள் பால் புகட்டும் போது அந்த பெண் அடைந்த ஆனந்தத்தை எவ்வளவு வார்த்தைகளாலும் வர்ணிக்க முடியாது. அவ்வளவு இருந்தனால தான் எந்த குழந்தையை பார்த்தாலும் அவள் பால் ஊட்டி இருக்கிறான். சஹாபாக்கள் இதையும் பார்க்குறாங்க, ரசூலுல்லாவும் பார்க்குறாங்க. எதை? இந்த அன்பை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, இந்த பெண் இந்த குழந்தைய நெருப்புல வீசுவாளா அப்படின்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, எப்படி வீசுவாங்க? காண காணன்னு தேடி பார்க்கிற குழந்தைக்கெல்லாம் பால் ஊட்டிய பெண் தன் குழந்தை கிடைத்த உடனே மாரோடு அணைத்து பால் கொடுத்துட்டு இருக்கிறாளே, இந்த குழந்தையை தூக்கி எப்படி நெருப்புல போடுவா அவன்? முடியவே முடியாது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி மின் ஹாதிஹி பி வலதிஹா. இந்த குழந்தையிடம் இந்த தாய் காட்டக்கூடிய அன்பை விட அல்லாஹ்வுக்கு அவனுடைய அடியார்கள் மீது அன்பு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ அல்லாஹ்வுடைய அன்பை நம்முடைய தாய் நமக்கு செலுத்தக்கூடிய அன்பை விட பல மடங்கு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த காரணத்தினால தான் அல்லாஹ் தஆலா நம்முடைய அனைத்து அநியாயங்களையும் சகித்து கொண்டு அவகாசத்தை நீட்டிக்கிட்டே வர்றோம். ஃபிரௌனுக்கு ஒரு அவகாசம் கொடுத்தானே, ஃபிரௌன் என்ன சின்ன தப்பையா செஞ்சான்? சின்ன தப்பா அது? குழந்தையை கொல்வது சின்ன தப்பா? எவ்வளோ பெரிய பாவம். சாதாரணமா அல்லாஹ் விட மாட்டான். அவனுக்கு கூட அல்லாஹுடைய அன்பு இருந்த காரணத்தினாலதான் மூசா என்ற ஒருவர் மூலமாக வஹியை சொல்லி அவன் திருந்துவதற்கு வழிவகை செஞ்சு அந்த வழியினையும் அவன் புறக்கணித்த காரணத்தினாலதான் இறுதியில மூழ்கி கொல்லப்பட்டான். அவ்வளோ பெரிய கொடியவனுக்கு அல்லாஹுடைய அன்பு கடைசி வரை வாய்க்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னா, நாம் எல்லாம் முஸ்லீம்கள், நல்ல முஸ்லீம்களாக இருக்க ஆசைப்படுறோம். நமக்கு அல்லாஹுடைய அன்பு அதிகம் அதிகமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த அன்பை நாம் அலட்சியப்படுத்துபவர்களாக, அதை அதிக பிரசங்கித்தனமாக பயன்படுத்தக்கூடியவர்களாக ஆகிடக்கூடாது. அல்லாஹுடைய அன்பு நமக்கு எப்படியெல்லாம் பொழிகிறதோ அப்படியெல்லாம் நாம் அன்பாக அல்லாஹுக்கு மீண்டும் நன்றி பாராட்டிக்கிட்டே இருக்கும், நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கும். தாய் பாசத்தின் மூலமாக அல்லாஹுடைய பாசத்தை புரிந்து கொண்டு அல்லாஹிற்கு நாம் நன்றியுள்ள அடியார்களாக ஆகுவதற்குரிய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா நமக்கு அதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.